ஓம் நம சிவய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. திருநாவுக்கரசர் சுவாமிகள் அருளிய ஆறாம் திருமுறை. இடம் திருவாரூர். திருச்சிற்றம்பலம். எம்பந்த வல்வினை நோய் தீர்த்திட்டான்கான் ஏழ்கடலும் ஏழுலகும் ஆயினான்கான் வம்பு உந்து கொன்றை அம்தார் மாலையான்கான் வளர்மதி சேர் கண்ணியன்கான் வானோர் வேண்ட அம்பு ஒன்றால் மூஎயிலும் எரி செய்தான்கான் அனலாடி ஆனைந்தும் ஆடினான்கான் செம்பொன் செய்மணி மாடத் திரு ஆரூரில் திருமூலட்டானத்து எம் செல்வன்தானே. அக்குலாம் அறையினன்கான் அடியார்க்கு என்றும் ஆரமுதாய் அன்னிக்கும் ஐயாற்றான்கான் கொக்குலாம் பீலியொடு கொன்றை மாலை குளிர்மதியும் கூர் அரவும் நீரும் சென்னி தொக்குலாம் சடையினன்கான் தொண்டர் செல்லுந் தூநெறிகான் வானவர்கள் துதி செய்து ஏத்தும் திக்கு எலாம் நிறைந்த புகழ் திரு ஆரூரில் திருமூலட்டானத்து எம் செல்வன்தானே. நீரேறு சடைமுடியம் நிமலன் தான்கான் நெற்றிமேல் ஒற்றைக்கண் நிறைவித்தான்கான் வாரேறு வனமுலையாள் பாகத்தான்கான் வளர்மதிசேர் சடையான்கான் மாதேவன்கான் காரேறு முகிலனைய கண்டத்தான்கான் கல்லாலின் கீழ் அறங்கள் சொல்லினான்கான் சீரேறு மணிமாடத் திரு ஆரூரில் திருமூலட்டானத்து எம் செல்வன்தானே. கானேறு களிற்றுரிவை போர்வையான்கான் கற்பகம் கான் காலனை அன்றுதை செய்தான்கான் ஊனேறும் உடைத்தலையில் பலி கொள்வான்கான் உத்தமன்கான் ஒற்றியூர் மேவினான்கான் ஆனேறு ஒன்று அது ஏறும் அண்ணல் தான்கான் ஆதித்தன் பல்லிருத்த ஆதிதான்கான் தேனேறு மலர் சோலை திரு ஆரூரில் திருமூலட்டானத்து எம் செல்வன்தானே. பிறப்போடு இறப்பு என்றும் இல்லாதான்கான் பெண் உருவோடு ஆணுருவம் ஆயினான்கான் மறப்படும் என் சிந்தை மருள் நீக்கினான்கான் வானவரும் அறியாத நெறி தந்தான்கான் நறப்படு பூ மலர் தூபந் தீப நல்ல நறுஞ்சாந்தம் கொண்டு ஏத்தினாலும் வானோர் சிறப்போடும் பூசிக்கும் திரு ஆரூரில் திருமூலட்டானத்து எம் செல்வன்தானே.
சங்கரன்காண் சக்கரம் ஆர்க்கு அருள்செய்தான்காண் தருணேந்து சேகரன்காண் தலைவன் தான்காண் அங்கமலத்து அயன்சிரங்கள் ஐந்தில் ஒன்றை அறுத்தவன்காண் அணிபொழில்சூழ் ஐயாற்றன்காண் எங்கள் பெருமான்காண் என் இடர்கள் போக அருள்செய்யும் இறைவன்காண் இமையோர் ஏத்துஞ் செங்கமல வயல்புடைசூழ் திரு ஆரூரில் திருமூலட்டானத்து எம் செல்வன் தானே. நன்று அருளித் தீது அகற்றும் நம்பிரான்காண் நால்மறையோடு ஆறு அங்கம் ஆயினான்காண் மண்திகழும் சோதியான்காண் ஆதிதான்காண் வெள்ளேறு நின்றுலவு கொடியினான்காண் துன்று பொழில் கச்சி ஏகம்பன் தான்காண் சோற்றுத் துறையான்காண் சோலை சூழ்ந்த தென்றலார் மணம் கமழும் திரு ஆரூரில் திருமூலட்டானத்து எம் செல்வன் தானே. பொன்னலத்த நறுங்கொன்றை சடையினான்காண் புகழூரும் பூவணமும் பொருந்தினான்காண் மின்னலத்த நுண்ணிடையாள் பாகத்தான்காண் வேதியன்காண் வெண்புரிநூல் மார்பினான்காண் கொன்னலத்த மூவிலைவேல் ஏந்தினான்காண் கோலமா நீறு அணிந்த மேனியான்காண் சென்னலத்த வயல்புடைசூழ் திரு ஆரூரில் திருமூலட்டானத்து எம் செல்வன் தானே. விண்டவர்தம் புறமூன்றும் எரிசெய்தான்காண் வேலை விடமுண்டிருண்ட கண்டத்தான்காண் மண்டலத்தில் ஒளிவளர விளங்கினான்காண் வாய்மூரும் மறைக்காடும் மருவினான்காண் புண்டரீக கண்ணானும் பூவின் மேலைப் புத்தேளும் காண்பரிய புராணன் தான்காண் தென்திரைநீர் வயல்புடைசூழ் திரு ஆரூரில் திருமூலட்டானத்து எம் செல்வன் தானே. செருவளருஞ் செங்கண்மால் ஏற்றினான்காண் தென் ஆனைக் காவன்காண் தீயில் வீழ மருவளர்தம் புறமூன்றும் எரிசெய்தான்காண் வஞ்சகர்பால் அணுகாத மைந்தன் தான்காண் அருவரையை எடுத்தவன்தன் சிரங்கள் பத்தும் ஐநான்கும் தோளும் நெரிந்து அலற அன்று திருவிரலால் அடர்த்தவன்காண் திரு ஆரூரில் திருமூலட்டானத்து எம் செல்வன் தானே. திருச்சிற்றம்பலம்.